வணக்கம் நண்பர்களே, நம்ம jk jobs இல் பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 3 வேளை உணவு மற்றும் தங்குமிடமும் வழங்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன அப்படின்றத பார்க்கும்போது New Tech Auto Components Private Limited. இந்த நிறுவனத்துக்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்லாம் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது 3 வேளை உணவு நமக்கு கொடுக்கறதா சொல்கிறாங்க. தங்குமிடம் நமக்கு இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் இயர்லி ஒன்ஸ் நமக்கு போனஸ் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒரு வருடத்திற்கு ஒரு முறையோ அல்லது 6 மாதத்திற்கு ஒரு முறையோ இன்க்ரிமெண்ட் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ பிஎஃப் அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 13,500 ரூபாலேருந்து 15,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓடி அமௌண்ட் நம்மளுடைய பேசிக் சேலரியை பொறுத்து இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் திருமுடிவாக்கம், இங்கே தான் நமக்கு வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும், இந்த வேலைவாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலையா, ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.